நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மெடிடேஷன் பண்ணால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், மெடிடேஷன் எப்படி ப்ராப்பராக பண்ணுறது, இதை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் மெடிடேஷன் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கம்ஃபர்ட்டான பிளேஸில் உக்காஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் முதுகு தண்டு வளையாமல் நல்லா நேராக நிமிர்ந்து உக்காரணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்பை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கா மாதிரி நம்ம வந்து இமேஜினேஷன் பண்ணணும். ஒரு கூண்டுக்குள்ளே கிளியை உக்காந்துட்ருக்கோம்ல, அந்த மாதிரி உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்க மாதிரி நீங்கள் வந்து இமேஜினேஷன் பண்ணணும். ஏன் அப்படி பண்ணுறோன்னா, நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியே இருந்து நம்ம உடம்புக்குள்ளே வரத்துக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி பாதுகாப்பு வளையம் வந்து போடணும். செகண்ட் ஸ்டெப் என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு காடு, அது யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச காடை ப்ரேயர் பண்ணி கூப்பிட்டுட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஸ்டெப்பை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஏன் இதை வந்து ரொம்ப முக்கியம் சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தர் எதுவுமே பண்ணாமல் டைரெக்டாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்னா, கேட்டை திறந்துட்டு வீட்டுக்குள்ளே உக்காஞ்சிருக்கா மாதிரி, யார் வராங்க போகிறாங்கன்னு எதுவுமே தெரியாது. வெளியிலேருந்து சில தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிலாம் உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது. உங்கள் உடம்போட அது வந்து மெர்ஜ் ஆகிடும். ஆனால் உங்கள் ரியல் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள், நிறைய சண்டைகள், வீட்டில் நிம்மதி இருக்காது, இந்த மாதிரிலாம் பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக இந்த பாதுகாப்பு வளையம், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களோட மெடிடேஷன்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃபாக இருக்கும். ஓகே, மெடிடேஷன் எப்படி ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்த்தோம். இப்போ ஒருத்தர் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு உக்காடுறாரு. அவர் ஸ்டார்ட் பண்ண பிறகு அவர் மைண்டில் தேவையில்லாத விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வரும். அவர் ஏதாவது மூவி பார்த்துருப்பாரு, அந்த தாட்ஸ் வரும். இல்லை மனசுக்குள்ளே ஏதாவது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா அவரோட ரியல் லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தாட்ஸ் மூலிமா வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம ரியல் லைஃப்பில் சாதாரணமாக நம்ம வேலையை பார்க்கும்போது, நம்ம வெளியே போகும்போது இதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டோம். ஆனால் மெடிடேஷன்னு ஒரு இடத்துல உக்காடுறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் நீங்கள் உங்கள் மனசையே நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. தேவையில்லாத தாட்ஸ்லாம் மைண்டில் கண்ணா பின்னான்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங் வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் போக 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 அதோட வேவ் லென்த் வந்து கம்மியாயிட்டே போகும். ஒரு ஒன் ஹவர் பண்ணால் உடம்புல ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நடுவில் ஒரு வைப்ரேஷன் மாதிரி வரலாம். எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்திருக்கு, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்துருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாகவே ஒருத்தர் மெடிடேஷன் பண்ணும்போது எப்போ வேணால் அந்த வைப்ரேஷன் வரலாம். அந்த வைப்ரேஷன் வரும்போது உங்கள் உடம்புல என்ன நடக்குதுன்னா, உங்கள் உடம்புல அந்த பாசிட்டிவான எனர்ஜி வந்து ஏறுதுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி வைப்ரேஷன் வர்றது ரொம்ப நல்லது.
ஓகே, இந்த மெடிடேஷனால் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் பற்றி பார்ப்போம். மெடிடேஷனில் கிடைக்கிற ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னென்னா லா ஆஃப் அட்ராக்ஷன். நம்ம நினச்சது நடக்கிறது. நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும்ல, இதை வாங்கணும், அதை வாங்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு. இது எல்லாமே வந்து ஸ்பீடாக நடக்கும். மெடிடேஷன்லாம் பண்ணாமல் இருந்தால் ஒருத்தருக்கு நார்மலாக வந்து அவர் நினச்சது நடக்கும், ஆனால் லேட் ஆகலாம், அது எப்போ வேணாலும் கிடைக்கலாம். பட் இதுவே மெடிடேஷன் பண்ணால் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது ஸ்பீடாக கிடைக்க ஆரம்பிக்கும். அது பைக்காக இருக்கலாம், இல்லை காராக இருக்கலாம், இல்லை பணமாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மெடிடேஷன் பண்ணி உங்கள் மனசை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துகிறீங்களோ உங்களுக்கு நிறைய விஷயம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மனசுன்றது ஒரு அல்லாவுதீன் பூதம் மாதிரி. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேட்குறதுலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு தான் நீங்கள் மெடிடேஷன் பண்ணி உங்கள் மைண்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். நினச்சது நடக்கிறதுனா இப்போ நீங்கள் வந்து ஆப்பிள் வேணும்னு நினைக்கிறீங்க, உடனே மரத்துலேருந்து உங்கள் கைக்கு வந்து விழாது. அந்த மாதிரி மேஜிக்லாம் நடக்காது. ஆனால் ஒரு லாஜிக்கோட ஒரு விஷயம் நடக்கும். என்னென்னா, திடீர்னு வந்து யாராவது பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் அதில் ஆப்பிள் இருக்கும். அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க, ஓ நான் ஆப்பிள் வேணும்னு நினச்சது இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் ஒரு லாஜிக்கோட தான் வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து நடக்கும். இந்த படத்தில் காட்டுற மாதிரி திடீர்னு வர்றது அந்த மாதிரிலாம் வராது, ஒரு லாஜிக்கோட தான் நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம நினச்சதை அடையலாம். ஆனால் கன்சிஸ்டன்சியாக இந்த மெடிடேஷன்றதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். Daily forty five minutes or one hour உங்களால் எவ்வளோ முடியுதோ டெய்லி பண்ணிக்கிட்டே வரணும். நடுவில் போர் அடிக்கும், வெறுப்பாக இருக்கும், அதெல்லாம் உங்கள் மைண்டு வந்து உங்களை ட்ரிகர் பண்ணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் டெய்லி பண்ணிக்கிட்டே வந்தால் உங்கள் மைண்டு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் நினச்சதெல்லாம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். நெக்ஸ்ட் பெனிஃபிட் என்னென்னா, உங்கள் உடம்பை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணும்னா உங்களை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக ட்ரை பண்ணும். நீங்கள் இப்போ ஒரு ஃப்ரீக்குவென்சி ஒரு லெவலில் இருப்பீங்கள்ல, இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். இது மூலிமா நீங்கள் லைஃப்பில் முன்னேறது, நிறைய புது புது விஷயங்களை பார்க்குறது, நிறைய புது புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மிராக்கல்ஸ்லாம் நடக்கும். ஸ்பிரிச்சுவலாக உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயம் நடக்கும். இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பெனிஃபிட், நீங்கள் இந்த மைண்டுன்ற பெரிய காளமாடை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க. இப்படி கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து ஒரு யூனிக்கான பர்சனாக தெரிவிங்க. உங்களோட நிறைய பேரை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க. உங்களுக்கு நிறைய புரிதல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். லைஃப்னா என்ன, நம்ம எதுக்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், ஏன் எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளை யார் கண்ட்ரோல் பண்ணுறா, நமக்கு மேலே யார் இருக்கா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் உங்களுக்கு வரும். அதுக்கான பதிலும் உங்களுக்கு மெடிடேஷன்லேயே கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒரு மூலியமாக, யாராவது ஒரு மூலியமாக உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். இது மூலியமாக நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. இது மட்டும் இல்லை, இதனால் நிறைய அற்புதங்கள் வந்து வாழ்க்கையில் நடக்கும். இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அது புரியும். பட் கண்டிப்பாக உங்கள் லைஃப்ன்றது வந்து பாசிட்டிவாக போகும். எல்லாருமே இந்த மெடிடேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆவீங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், மெடிடேஷன்றது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விடிய காலையில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, விடிய காலையில் தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த டைமில் எல்லாரோட மனசும் ஆஃபில் இருக்கும். அந்த வேவ் லென்த்துன்றது சுத்தமாக இருக்காது. அந்த டைமில் நீங்கள் மெடிடேஷனில் உட்காந்திங்க வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசு வந்து நல்லா அமைதியாகும். உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் பிரபஞ்சத்தோட நல்லா கனெக்ட் ஆகலாம். இது மூலிமா நீங்கள் நினச்சதெல்லாம் சீக்கிரமாக அடையலாம். விடிய கால டைமிங் எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டு சிக்ஸ் இதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். இது வந்து ஒரு அருமையான நேரம். டெய்லி நீங்கள் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. இதனால் உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும். நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும். இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது. நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது. எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும். அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான் இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமா உங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.